அதே போல ரீதியாக ஒரு துவா உண்டு. இந்த சில இன்னல் துன்பம் வருகிற போதும் நம்மளோட வரையறைக்கு வர துவா இந்த இன்னாலில்லாஹி வ இன்னா ராஜின்னு ஒரு பிரச்சனை தான் எல்லாருக்குமே. இன்னாலில்லாஹி வ இன்னா ராஜிவுன்டா பள்ளியில் ஏதாவது அறிவிச்சிட்டு இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிவுன்டா நம்ம இந்த துவாவை எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா மௌத்தா போனால் மட்டும்தான் பயன்படுத்துறோம். நம்மட உலகத்தில் உள்ள முஸ்லீம்களில் வரையற நிறைய பேர் அரபிகள் தவிர்ந்த அஜ்மிகளா இருக்கிற தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் இந்த இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிவுங்கிற வாசகம் ஜனாசாவுக்கானதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். திடீர்னு கரண்ட் போனால் என்ன சொல்றது? கரண்ட் போயிட்டு அப்படின்றோம். கரண்ட் போயிட்டுனா உப்பு உப்புன்ற மாதிரி தான். இதுக்கும் இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிவுன் தான். என்னப்பா அப்துல்லா நோயாளியா? இன்னாலில்லாஹி வ இன்னா ராஜிவுன். இதுவும் அவருக்கான துவா தான். ஒரு மனிதன் நேற்று கதைக்கிறான், திடீர்னு ஹாஸ்பிட்டலில் இன்னாலில்லாஹி வ இன்னா ராஜிவுன். ஏன்னா நம்ம நினைச்ச உடனே திடீர்னு அப்செட்டா அப்படின்றோம். மௌத்தா போனா மட்டும் இல்லை, திடீர்னு நம்ம எதையெல்லாம் அதிர்ச்சியாக கேள்விப்படுகிறோமோ அது எல்லாத்துக்குமே இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிவுன் தான். அவர் நோயாளிகிட்ட ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஓதுறதுக்கு வேற துவா. ஆனால் ஒரு தகவலை கேள்விப்படும் போதோ இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிவுன் சொல்லித்தான் ஆகணும். அதுக்காக நம்ம என்ன செய்ய முடியும்? பாப்பாவுக்கு சோம் இல்லை இன்னா லில்லாஹி அப்படின்டா என்ன நடக்கும்? மகனுக்கு முன்னுக்கு வாப்பாவுக்கு சோம் இல்லைப்பான்னும் போது இன்னா லில்லாண்டா இருக்கிற அடி தான் விழும். நம்ம தவறாக புரிஞ்சதால அடி விழும். வாப்பா மௌத்தா போயிட்டாரான்னு கேட்டுருவோம். என்னப்பா இந்த துவா ஓதுறீங்கன்றோம். ஏன்னா நமக்கு அந்த அந்த துவாவினுடைய சாராம்சம் நமக்கு. அதனால இந்த இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பது அல்லாஹ் பேசுகிற போது எப்படி பேசுகிறால், அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபா, அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் துன்பம் துயரம் அதிர்ச்சிகரமான ஒன்று நடந்துட்டென்றால் காலு அவங்க சொல்லுவாங்களாம் இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதை நீங்க ரெண்டாவது அத்தியாயம் பக்கரால 156 வசனத்தை நீங்க எடுத்து பார்க்கணும். போயிட்டு பாருங்க அது என்ன சொல்லுதுன்னு. அப்ப அன்புக்குரியவர்களே, இந்த வசனம் என்ன செய்கிறது? இந்த துவா என்பது எல்லா அதிர்ச்சிகரமான தகவலுக்கும் மோதக்கூடியதை தவிர அதை நம்ம தவறாக என்ன செஞ்சிடக்கூடாது, பயன்படுத்திடக்கூடாதுங்கிற செய்தியும், இதை யாராவது அப்படி சொல்லிட்டாங்கன்னா அவங்க மேலே கோவப்படக்கூடாதுங்கிற செய்தியும் விளங்கி கொண்டு.